நேரம் ஊருக்கு போ- வீட்டுக்கு போவாங்க.
வீ- வீ- வீட்டுக்கு வந்தா வீ- வீட்டுக்கு போங்களா?
ஆ, வீட்டுக்கு போனா வேலைக்கு போவாங்க.
வீட்டுக்கு போனா தான் வேலைக்கு போங்களா? என்ன வேலை பாக்குறாரு? எங்க வேலை பாக்குறாரு?
கட்டடத்தை கட்டடம் கட்டடம்
ஆ? என்னது?
கட்டடம்.
கட்டடத்துல வேலை பாக்குறாங்களா? ஓஹோ. வீட்டுல நீ ஒரே பையனா வேற யாரு இருக்கா? உன் கூட பிறந்த யாரா இருக்காங்களா?
ஆ, இருக்காங்க.
யாரு?
ஆயம்மா.
ஆயம்மா கூட பிறந்தவங்களா?
ம்.
ஓ, அவங்களுக்கு என்ன வயசாச்சு?
அவங்களுக்கு ரெண்டு வயசு.
ம். அவங்களுக்கு ரெண்டு வயசு. உனக்கு?
எனக்கு எனக்கு மூணு வயசு.
ம். ஆயாமோட நீ பெரியவனா?
ம்.
பேசாம இருக்கணும் இது. ஆயாமோட நீ பெரியவனா? எதனால உனக்கு உள்ள வந்து பார்க்கணும்னு தோணுச்சு?
இதான் உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு.
என்ன பார்க்கணும்னு தோணுச்சா? பரவாயில்ல. நீயே வந்து கேட்டியா?
ம்.
ஏதோ சாக்லேட் எதுவும் சாப்பிட்றியா?
ம்.
சாக்லேட் சாப்பிட பிடிக்குமா உனக்கு? சாக்லேட் எடுத்துட்டு வாடா. சாப்பாடு சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல.
சா- சாப்பாடு இன்னும் சாப்பிடலையா? ஏன் மணி என்னாச்சு?
ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ஏன் உன்னை ஸ்கூல்ல என்ன சேர்க்காம வச்சிருக்காங்க? இந்தா உனக்கு ஒண்ணு, உங்க ஆயம்மாக்கு ஒண்ணு, வேற யாருக்கு வேணுமா?
ம்.
எடுத்துக்கோ. ஆ எடுத்துக்கோ. அவ்வளவுதான்.
ஆறரை.
ஆ போதுமா?
ம். ம்.
இன்னும் எதாவது எடுக்கணுமா?
இன்னும் இருக்கு.
ஆ எடுத்துக்கோ.
ஆறரை, ஆ, ரெண்டு பேரும்.
போதுமா? போதும். பாய் சொல்லிட்டு போ.
பாய்.
இங்க வாடா, முத்தம் கொடுத்துட்டு போடா. ஆ தேங்க்யூடா, லவ் you.